ஏழுலேருந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ வரைக்கும் பெஞ்சிட்டு இருக்கு.
அது மூணு மணிக்கு விட்டுட்டாங்க ஸ்கூலு. இன்னைக்கு லீவ் விட்டுருக்கலாம். மழையால் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். இந்த ஸ்கூல் வச்சுட்டு வேற கஷ்டப்படுத்துறாங்க. ஆமாம், அனுப்பி விட்டு பயமாக தான் இருந்தது. இப்போ போயிட்டு சீக்கிரம் ரெண்டு மணிக்கெலாம் போயிட்டு இவ்வளோ வெயிட் பண்ணி கூட்டின்னு வரோம்.
ஆமாம், நான் காலையில் கிளம்பி போனேன். அப்பா கூட வண்டியில் வரும்போது நான் ரெயின் கோட் போட்டும் நான் ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். மேலேருந்து தண்ணி ஊற்றி நான் நனைஞ்சி தான் ஸ்கூலுக்கு போனேன். நான் ஸ்கூலுக்கு போனோடனே மேம் வந்து ஷூ கழட்டிடுமான்னாங்க. நனைஞ்சிட்டேன் ஃபுல்லாக. என்ன ஜுரம் வந்துருமோன்னு பயமாக இருக்கா, அவ்வளோதான். எங்கள் கிளாஸ் டீச்சர் வரல, சப்ஸ்டியூஷன் தான் போட்டுருந்தாங்க. இதுக்கு முன்னாடியே லீவ் விட்டுருந்தா இந்த மாதிரி கஷ்டப்பட தேவையில்ல நனைஞ்சி.
இது காற்றடிக்கிறதுனால எதனா அறுந்து மேலே விழுந்துருமோன்ட்டு பயமாக இருக்குது.
நேற்றுலாம் மழை வரும்னாங்க, வரல. இன்னைக்கு அதிகமாக மழை வருது. ஸ்கூல் பிள்ளைகளை வேற ஏற்றிட்டு வரேன். எந்த இடத்துல குழி இருக்குது, எந்த இடத்துல மேடு இருக்குன்னு ஒன்று நாங்கள் என்ன பண்ண போறோம்னே தெரியல. முட்டை அளவு தண்ணி இருக்குது. இது மெயினாக ஏன் இந்த ஸ்கூல் லீவ் விட்டுருக்கலாம்ல, காலையிலே வந்து அறிவிக்கலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது மெயின் ஐடி இருக்கிற ஏரியா, இது எம்ஜிஆர் ரோடுன்னு சொல்லுவாங்க. பெரிய மழை கூட இல்லை, ஒரு ரெண்டு மணி நேரம் தான் மழை பெஞ்சிருக்கும். ரோடு ஃபுல்லாக தண்ணி நிற்குது. அதுவும் நிறைய வண்டி பிரேக் டவுனு. நம்மது ஈவி, அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ரெண்டு மணி நேரம் மழைனாலும் நிறைய கடை நடத்த முடியாத சூழ்நிலை இருக்குது. இப்போ ஆமாம், இப்போ எங்களோட கடையே வந்து பார்த்தீங்கன்னா மழைனால தான் இப்போ மூடிட்டு போகிற மாதிரி இருக்குது. தண்ணி கொஞ்சம் நேரம் உள்ளே ஏறிடும்.
தண்ணி கிட்டத்தட்ட ஏறிட்டுல?
ஆமாம், கிட்டத்தட்ட ஏறிடுச்சு. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி கிட்ட தண்ணி நிற்கிது ரோட்லேயே. அதான் இந்த மாதிரி ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் ஆச்சுன்னா கொஞ்சம் இன்னும் ரெண்டு மணி நேரம் மழை பெஞ்சாலும் தண்ணி மேலே ஏறிடும். ஆமாம், அதுக்கு தான் முன்னாடி மூடிட்டு கிளம்புறோம்.
ஒவ்வொரு வாட்டியுமே சென்னைக்கு தான் நிலைமையா இல்லை எப்படி?
இல்லை, இது நீங்கள் நீங்கள் புயல் மழைலாம் விட்டுடலாம். சும்மா நார்மலாக ரெண்டு மணி நேரம் மழை பெஞ்சாலே போதும், தண்ணி ஃபுல்லாக இந்த மாதிரி ஏறிடும்.
தண்ணி வடிகிறதுக்கு உடனே வடியுதா இல்லை அதுவும் லேட்?
இல்லை, அதான் தண்ணி மழை நின்றுச்சுன்னா தண்ணி கம்மியாகும். மழை கண்டினியூஸாக பெஞ்சுன்னா தண்ணி போய். ஆமாம் ஆமாம், ஏன்னா இது லாஸ்ட்டில் நீங்கள் லா காலேஜ் கிட்ட தான் தண்ணி போய் சேர்ற இடம். அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி அங்கேயும் ஓவர் ஃப்ளோ தான் இருக்குது. அதனால இங்கே போகிற தண்ணி அங்கேருந்து வெளியே போகிற அளவுக்கு இல்லை, இங்கேருந்து கடலுக்கு போய் இது பண்ணுற அளவுக்கு இல்லைங்க.
இதை தடுக்கிறதுக்கு என்னதான் வழி, என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இது தடுக்கிறதுக்கு இங்கேருந்து போய் கடலில் கொஞ்சம் கலக்கிற அளவுக்கு கொஞ்சம் கரெக்டாக அது பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். டிசம்பர் மாதம் நமக்கு, ஏன்னா எப்போவுமே வந்து மழை போன மாதமே இருக்கணும். நமக்கு டிசம்பர் வந்தால் தான் பயமாக இருக்கும். ஏன்னா எவ்வளோ தண்ணி வரப்போகுது எப்படி ஏதுன்னு தெரில. எப்போவுமே வருஷம் வருஷம் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. சும்மா நார்மலாக ஒரு ரெண்டு மணி நேரம் மழைக்கே இந்த மாதிரி ஆகுது. இது இந்த இந்த வருஷம் இல்லை, பல வருஷமாக இதே தான் நடந்துட்டு இருக்கு இந்த ரோட்டில். ஆமாம், ஸ்கூல். ஆமாம், ஏன்னா என்னென்னா ஆக்சுவலாக மழை வந்து அந்த பக்கம் இருந்தது, ராமேஸ்வரம் அந்த பக்கம் அந்த சைடில் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை இன்றைக்கி தான் ஆக்சுவலாக லீவ் வந்து ஃப்ரைடே அந்த மாதிரிலாம் விட்டாங்க. பட் இன்றைக்கி தான் ஆக்சுவலாக மழை. இன்றைக்கி எல்லா ஸ்கூலுமே இருக்குது. நிறைய பேர் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போயிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஆமாம்.
பெரிய பிரச்சனை என்னன்னா கம்பி, கரண்ட் அந்த மாதிரி ஏதாவது இந்த
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ ஏன்னா நிறைய சப்ளை அங்கங்கே லீக்கேஜ் இருக்கும், அது நமக்கு யாருக்கும் தெரியாது.
ம்.
ஏதாவது போஸ்ட்டை தொடும் போதோ இல்லை மெயின் ரோட்லேயே எங்கேயாவது கட்டாக இருந்தாலும் தெரியாது. அங்கே கூட பார்த்தீங்கன்னா இபி பாக்ஸ் இருக்குது.
ஆ.
இந்த மாதிரி லீக்கேஜ் எங்கேயாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் போகிறவங்க கொஞ்சம் பத்திரமா போனால் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி பிரச்சனைகள்ல திடீர்னு ஒரு கவனக்குறைவுல உயிரே போயிருக்கும்ல.
நிறைய போ நிறைய நடக்குது இல்லை உங்களுக்கு இன்சிடென்ட் நிறைய நடக்குது. பட் ஆனால் என்ன சொல்கிறது, இந்த ஏரியாவில் இது வரையும் நடக்கல.
ஆ.
ஏன்னா இந்த தண்ணி வந்து போகிறது கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மக்களுக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ வண்டி, இப்போ கூட ஒரு ஆட்டோ வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு.
ம்.
இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுறாங்க மக்கள். இந்த மழை நேரத்தில் தண்ணி ஃப்ளோவாக போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இந்த எலக்ட்ரிக் பைக் எவ்வளவு உங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கு?
எலக்ட்ரிக் பைக் இப்போ வந்து சைலன்சர் இருந்ததுன்னா தண்ணி போக முடியாமல் வண்டி நின்றுடும், பிரேக் டவுன் ஆகிடும்.
நிறைய வண்டி
ஆமாம் ஆமாம், இங்கேயே பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இது எலக்ட்ரிக் பைக்குன்றதுனால உங்களுக்கு முட்டி அளவுக்கு மேலே தண்ணி இருந்தால் கூட அது போயிட்டு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சைலன்சர் இல்லாதனால.
இன்றைக்கி வந்து கரெக்டாக ஏழரை தானே மழை ஸ்டார்ட் ஆச்சு.
ஆ.
ஏழுலேருந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ வரைக்கும் பெஞ்சிட்ருக்கு, நிற்கவே இல்லை.
ஆ. இப்போ ஸ்கூல்ல என்ன சொல்லி அனுப்புனாங்க?
ஸ்கூலில் வந்து இப்போ ஜியோ வந்திருக்கான், கவர்மெண்ட் ஆர்டர்.
ஆ, வந்திருக்கு லீவ்.
மூணு மூணு மணிக்கு அம் மூணு மணிக்கு அமுச்சு விட சொல்லிட்டு கா கொடை எடுத்துகிட்டு போய் நனைஞ்சிட்டேன். ஏன்னா கொடை மடங்கிடுச்சு.
ஆ. அக்கா, எங்கக்கா போயிட்டு வரீங்க?
ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம்.
ஆ, யார் பாப்பா மகளா?
ஆமாம்.
ஆ, நீங்களே சொல்லுங்க. ஆ.
ஐயோ காற்று வர அடிக்குது.
ஆ.
அது மூணு மணிக்கு விட்டுட்டாங்க ஸ்கூலு.
ஆ.
இன்னைக்கு லீவ் விட்டுருக்கலாம்.
ஆ.
மழையால் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். இதில் ஸ்கூல் வச்சுட்டு வேறு கஷ்டப்படுத்துகிறாங்க.
ஆ.
என்ன என்ன பண்ணுறது?
உங்களுக்கு ஒரு பயமாவே இருந்துச்சா?
ஆமாம், அனுப்பி விட்டு பயமாக தான் இருந்தது.
ஆ.
இப்போ போயிட்டு சீக்கிரம் ரெண்டு மணிக்கெலாம் நம்ம போயிட்டு இவ்வளோ வெயிட் பண்ணி கூட்டின்னு வரோம்.
ஆ. உனக்கு பாப்பா சொன்னாங்களா லீவு ஸ்கூலுக்கு கிளம்பி போனீங்களா?
ஆமாம், நான் காலையில் கிளம்பி போனேன். அப்பா கூட வண்டியில் வரும்போது நான் ரெயின் கோட் போட்டும் நான் ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். மேலேருந்து தண்ணி ஊற்றி நான் நனைஞ்சி தான் ஸ்கூலுக்கு போனேன்.
ம்.
நான் ஸ்கூலுக்கு போனோடனே மேம் வந்து ஷூ கழட்டிடுமான்னாங்க.
ஆ.
ஷூ கழட்டிட்டு ஷூ காய வச்சுட்டு நான் உட்காந்துட்டேன். ஆனால் இது வரைக்கும் லீவுன்னு சொல்ல, நாங்கள் காலையிலேருந்து நியூஸ் பார்த்துட்டு தான் இருந்தோம்.
ஆ.
நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம் நியூஸு. அப்பா அப்புறம் சரி கிளம்பிடு அப்படின்னாரு.
ம்.
சரி அதனால தான் நான் கிளம்பிட்டேன். நான்
எவ்வளவு கஷ்டமா இருக்கு இந்த இப்படி இந்த மழையில நனையிறதுலாம்?
நனைஞ்சிட்டேன் ஃபுல்லாக. ஏன்னா ஜுரம் வந்துருமோன்னு பயமாக இருக்கா, அவ்வளோதான்.
ஆ. எப்ப ஸ்கூலுக்கு ஸ்கூல் போனவுடனே என்ன சொன்னாங்க?
ஸ்கூலுக்கு போனோடனே ஒன்றும் சொல்ல, எல்லாம் உட்காருங்க வந்து அப்படின்னாங்க.
ஆ.
மிஸ்ஸு வந்து எங்கள் கிளாஸ் டீச்சர் வரல, சப்ஸ்டியூஷன் தான் போட்டிருந்தாங்க.
ம். ம்.
அதனால் சார் வந்து இன்னைக்கு அதனால ஆஃப் டே விட்டாரு, நீங்கள் த்ரீ ஓ கிளாக்லாம் வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு. இதுக்கு முன்னாடியே லீவ் விட்டுருந்தா இந்த மாதிரி கஷ்டப்பட தேவையில்ல, நனைஞ்சி இந்த இது இதுக்கு இந்த மழை டைமில் துணி காயாது, அம்மாவுக்கு தான் பிரச்சனை.
ஆ. ஆ.
அது இந்த மாதிரி இப்படி நனைஞ்சதுன்னா நாங்கள் அம்மா எப்படி போய் துவைப்பாங்க, அதான் சொல்கிறேன் நான்.
ஆ. ஆ.
இது காற்றடிக்கிறதுனால எதனா அறுந்து மேலே விழுந்துருமோன்ட்டு பயமாக இருக்குது.
ஆ.
அது இந்த விஷயத்த நினச்சா தான் லீவ் விட்டுருக்கலாமோன்ட்டு தோணுது எங்களுக்கு.
ஆ. பயமா தான் இருக்கு மொத்தத்துல.
ஆமாம், பயமாக தான் இருக்குது. வெளியே வர பயமாக இருக்குது இந்த காற்றுல.
ஆ. பிள்ளைய ஸ்கூல் விட்டவுடனே உங்க ம- எப்படி இருந்துச்சு உங்களுக்கு மனசுக்குள்ள காத்துலாம் இப்படி அடிக்கும்போது?
பயமாக தான் இருந்தது, எப்படி போயிட்டு கூட்டிகிட்டு வருவோன்ற ஒரு பயம்.
ம். ஆ.
ஏன் லீவ் விட்டுருக்கலாம்.
நேற்றெல்லாம் மழை வரும்னாங்க, வரல. இன்றைக்கி அதிகமாக மழை வருது. ஸ்கூல் பிள்ளைங்களை வேற ஏற்றிட்டு வரேன். ஸ்கூல் பிள்ளைங்களை எங்கள் பாதியிலே விட்டுட்டு வந்துட்டேன். அந்த வீட்டில் எப்படி சேர்றாங்க என்னன்னு தெரியாது. காற்று வேறு பயங்கரமாக இருக்குது. அது போக முன்னெல்லாம் ரெண்டு பேரும் ஏற்றிட்டு போனால் கூட நூறுரூவா தருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்பு வந்ததுக்கப்புறம் ஐம்பது ரூபாய்க்கு மேலே தர மாட்டாங்க. அஞ்சு கிலோமீட்டர் போனாலும் எங்கள் வாழ்வாதாரமே போச்சு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. இப்போ ஸ்கூல் பசங்களை இறக்கி விட்டுருக்கோம். அவங்க வீட்டில் எப்படி தேடுவாங்க? ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சுட்டு இருக்காங்க. எந்த இடத்துல குழி இருக்குது, எந்த இடத்துல மேடு இருக்குன்னு ஒன்றுமே தெரியல. நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னே தெரியல. நீங்களே பார்த்து எத்தனை பழத்தில் விழுந்தோம் நீங்களே பார்த்தீங்க. நான் என்ன சொல்ல முடியும் இதுக்கு மேலே? நீங்களா சொல்லுங்கள்.
ஃபுல்லாவே ரோடு ஃபுல்லாவே தண்ணியா?
நீங்கள் தான் பாருங்கள், இந்த அப்படியே காட்டுங்க கேமராவை. முட்டை அளவு தண்ணி இருக்குது எம்ஜிஆர் ரோட்டில். இது மாதிரி இங்கே எப்படின்னா மெயினான I T company இருக்கிறதுலே எப்படின்னா இந்த உள்ளுக்குள்ளே தொட்டி இதுக்குள்ளெல்லாம் போனால் சிலம்பு ஏரியாலாம் போனால் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
இல்லைங்க.
இது மெயினாக ஏன் ஸ்கூல் லீவ் விட்டுருக்கலாம்ல, காலையிலே வந்து அறிவிச்சிருக்கலாம்ல. நீங்களா சொல்லுங்கள்.
ஆமா.
ஸ்கூல் லீவ் விட்டுருந்தா இந்த பிரச்சனையே கிடையாது. பாவம் இந்த பாருங்கள் எவ்வளோ பஸ் ஸ்டாண்டில் எவ்வளோ குழந்தைங்க நிற்கிதுங்கன்னு நீங்களா சொல்லுங்கள்.
ம். பாவம், அது அம்மா அப்பாக்கள் எவ்வளவு வேதனைப்படுவாங்க.
ஆ அதெல்லாம் நீங்கள் தான் பார்க்கணும். இதான் பா மேடு பள்ளத்தை சரி பண்ணால் பரவாயில்ல. இந்த ஆப்பு வந்ததுலேருந்து எங்களுக்கு வாழ்வாதாரம் தான் போச்சு. என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல.
தொடர்ந்து ஒவ்வொரு வாட்டி இதே மாதிரி பிரச்சனை.
ஒரே மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை தான்.
எந்த மழை வந்தாலும்.
எந்த மழை வந்தாலும் சின்ன மழை வந்தாலும் கண்ணை நகர் உள்ளெல்லாம் போகவே முடியல. எங்கே தோண்டி போட்டிருக்கோம், எந்த வண்டி சாயம்னு பயந்துக்கிட்டு இருக்கோம். நான் கண்ணை நகரெல்லாம் வண்டி ஓட்டுறேன், சரிங்களா? அதனால் எட்டு பேர் ஏற்றுறேன்னா இப்போல்லாம் ஆறு பேருக்கு மேலே ஏற்ற முடியல. ஏன்னா இறங்கி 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 லேடிஸ் கஷ்டப்படுறாங்க. போ வண்டி ஃபுல்லாக நனைஞ்சு போகுது. இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல சொல்
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க அரசாங்கத்துக்கிட்ட?
ஏன்னா இந்த மேடு பள்ளத்தை இப்போ அங்கங்கே தோண்டி போட்டால் என்னங்க பண்ணுறது? நீங்களா சொல்லுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.